வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்லயே சுலபமான முறையில எப்படி சாம்பார் பொடி தயாரிக்கலாங்கிற ரெசிபியை பார்க்கலாங்க. நம்ம Savithri Samayal சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தால இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சாம்பார் பொடி செய்ய தேவையான பொருட்கள்: வரமிளகாய் காம்பு கிள்ளி நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கேன், வெயில காய வச்சு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதுவும் வெயில காய வச்சிருக்கு. உருண்டை மல்லி ஐம்பது கிராம், இதை மட்டும் வெயில காய வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி புழுங்கல் அரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குருமிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இதையெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். எப்படி வறுத்து சாம்பார் பவுடர் அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்ப ஒவ்வொரு பொருளா கொஞ்சமா வறுத்து எடுத்துக்கலாம், கருக விடாம வறுக்கலாம். கடலைப்பருப்பு இதெல்லாம் கருக விடாம கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப ஹைல வச்சு இதெல்லாம் கருகிரும், அப்ப பொருள் நல்லா இருக்காது. அதனால துவரம்பருப்பு இது இரும்பு சட்டினால நீங்க கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு பொறி மாதிரி வரும், கருக விடாம எல்லாம் மிதமான சூட்டுல வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி இப்படி நல்லா பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துக்கோங்க, எதையும் கருக விட்டுறாதீங்க. ஜீரகம் இப்போ போட்டிருக்கேன், எல்லாம் வறுத்துக்கலாம். ஜீரகம் வறுபட்டுச்சு. இப்ப கருப்பு விழுந்து கருப்பு உளுந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. உங்களுக்கே தெரியும் மேல் தோல் செவக்கும். இப்ப குருமிளகு எல்லாம் மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்குங்க. அப்பதான் உங்களுக்கு அடி பிடிக்க கருகாது. இப்போ வெந்தயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால நீங்க பக்கத்தாடியே இருந்து கரெக்டா பார்த்து அடி பிடிக்காம கருக விடாம ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல வறுத்துரும். அதனால நீங்க பாருங்க, இப்போ ரெண்டே செகண்ட்ல உங்களுக்கு பொன்னிறமா செவந்து வெந்தயம் வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இரும்பு சட்டினால உங்களுக்கு சூடு அதுல அதிகமா இருந்துட்டே இருக்கும். அதனால நீங்க பார்த்து கவனமா வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலைய போட்டுக்கலாம். கருவேப்பிலைய காய வச்சு வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா லைட்டா வறுத்துக்கிட்டீங்கனாலே மொறு மொறுன்னு ஆயிரும். இப்ப கருவேப்பிலை வறுபட்டுருச்சு. உருண்டை மல்லி உங்களுக்கு உருண்டை மல்லி வறுக்கும் போதே உங்களுக்கு அந்த உருண்டை மல்லியோட வாசம் நல்லா வரும். நல்லா மணமான உடனே கருக விடாம வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்ப உருண்டை மல்லி நல்லா வறுத்துட்டோம். நல்லா மணம் வருது பாருங்க. இப்போ மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நம்ம வணக்கும் போது மிளகா ஃபர்ஸ்டே போட்டு வணக்கக்கூடாது, காரம் அடிக்கும். மிளகாயோட காந்தல் வந்து நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதனால மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வணக்கி முடிச்சு கடைசியில தான் மிளகா வத்தல வறுக்கணும். அப்ப நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப மிளகா வறுத்தாச்சு. இதெல்லாம் நல்லா சூடாறுன்னா மிக்சியில அடிச்சுக்கலாங்க. இப்ப எல்லாமே வறுத்து வச்சாச்சுங்க. இப்ப நம்ம மிக்சியில நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். சூடு ஆறிடுச்சு. இப்ப மஞ்சள் பொடி எல்லா பொருளையும் போட்டுக்கலாம். இப்ப எல்லா பொருளும் போட்டாச்சு. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்ப சாம்பார் பொடி நல்லா நைஸா அரைச்சாச்சு. நீங்க பாதி பாதியா போட்டு அரைச்சிட்டு ஒட்டுக்கா அப்புறம் பெரிய ஜாரா இருந்தா நல்லா ரெண்டையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நைஸா அரைச்சிக்கோங்க. பாதி பாதியா அரைச்சிட்டு ரெண்டையும் சேர்ந்து போட்டு மறுபடியும் ஃபுல்லா நைஸா அரைச்சிக்கோங்க பெரிய ஜார் வச்சு. இப்ப பாருங்க, சாம்பார் பொடி சுவையான ஹோம்மேட் சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பிளேட்ல போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்ப வீட்லயே செய்த சுவையான மணமான சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடு ஆறட்டுங்க. ஆறுன்னா நம்ம இந்த மாதிரி பாட்டில்ல போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கண்டெய்னர் பிளாஸ்டிக் டப்பால போட்டுக்கலாம். இல்லாட்டி சில்வர் சம்படம் இதுல எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பாட்டில போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கண்ணாடி பாட்டில போட்டு வச்சுக்கிறது நல்லது. பொருளோட தன்மை அப்படியே இருக்கும். நல்லா ஆறட்டும். இப்ப சுவையான மணமான வீட்டிலே செய்த சாம்பார் பொடி ஹோம்மேட் sambar powder ready ஆயிடுச்சு. இந்த சாம்பார் பொடி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.